MGR TV பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். சரி சார், நீங்க வடக்குல பாஜகவை எதிர்த்து திமுக பிரச்சாரம் செய்யல, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு உதயநிதி ஸ்டாலினோ அல்லது முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ போயிட்டதா நீங்க அனுமானிக்கிறீங்க. ஆனா பாஜகவுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு இருக்கா இன்னமும் களத்துல? அங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ், ஆஹ் அப்புறம் ராகுல் காந்தி எல்லாம் பயங்கரமா பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. இன்னமும் களம் அப்படிதான் இருக்காங்க.
அஞ்சாம் தேதி தெரிஞ்சுக்கலாம் ஜெயபிரகாஷ்.
ஓ, பிரச்சாரத்தை பார்த்து முடிவு பண்ண முடியாதா சார்?
போடும். காங்கிரஸ் வட இந்தியாவில் செத்து மறைந்து மரணமடைந்து விட்டது, தவசம் செய்து விட்டார்கள் காங்கிரசிற்கு. என்ன பேசுறீங்க ஜெயபிரகாஷ்?
ம்.
அரசியல் தெரிந்து கொண்டு பேசுகிறீர்களா இல்லையா? வட இந்தியாவில் காங்கிரஸ் என்பது அடியோடு அழிந்து பூண்டோடு எடுத்துக்கப்பட்டு விட்டது.
இல்ல சார், இப்போ சர்வே அல்லது புள்ளி விவரத்தின் அடிப்படையில நான் கேட்கிறேன். இப்ப உத்தரப்பிரதேச
நான் உங்களை கேட்கிறேன் ஒண்ணு, நான் ஒன்று உங்க கேட்கிறேன். எங்க அமேதியிலேருந்து ராய்பரேலிக்கு போனார் அவரு? எங்க அமேதியில கண்டெஸ்ட் பண்ணல?
ராபரேலியும் ராபரேலியும் காங்கிரசினுடைய இப்ப பூர்வீக தொகுதி தானே, அங்க நிக்கிறது என்ன தவறு?
வயநாட்டுக்கு ஏன் போனார் அப்ப? ஏன் ரெண்டு நான் வயநாடு நிற்கும் போது நான் ராய்பரேலி நிற்க போறேன்னு ஏன் சொல்லல அவர்?
ரெண்டு தொகுதியில நிக்கிறதுல ஒண்ணும் தவறு இல்லையே சார். ஒரு பிரதமர் வேட்பாளர்.
உங்களோட மன ஓட்டம் வயநாடு வாக்காளர்களுக்கு ஏமாற்றம் கொடுத்தாரா இல்லையா ராகுல் காந்தி?
ம்.
எங்க அவர் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு பெங்களூர்ல இருந்து எங்க ஸ்பெஷல் பிளேன்ல வந்தார் அவர் ராய்பரேலிக்கு? நிர்ம நம்ம ஸ்மிருதி இரானியை கண்டு பயமா ஓட்டம் ஓடினாரா?
ம்.
அதற்காகத்தானே நரேந்திர மோடி சொன்னார் பாக் ஜாவோ பாக் அப்படின்னா ஓடித்தோ ஓடிப்போன்னு சொன்னாரு.
ம்.
வட இந்தியர் அரசியல் என்பது வேறு. தயவு செய்து தவறாக என்ன வேண்டாம்.
ம்.
வட இந்திய அரசியல் என்பது கரைத்து குடைத்தவன் தலைமை வெள்ளையா போச்சுங்க.
சொல்லுங்க சார்.
அதுலயே எனக்கு
அங்க என்ன பண்ணாலும் பாஜக தான் ஆட்சி வரும்ன்றீங்களா?
அஞ்சாம் தேதி பார்க்கலாமே. இந்த வீடியோவை ஐந்தாம் தேதி போட்டு பாருங்களேன்.
புரியல சார். ஏன்னா இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் வெளியில வந்துட்டாரு, ஆஹ் அகிலேஷ் யாதவ் இவங்க எல்லாம் ஒன்று கூடுறாங்க. இன்னொன்னு அங்க மாயாவதிக்குன்னு ஒரு தனி ஓட்டு வங்கி இருந்தது, அதுவும் வந்து ஐசோலேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கும் போது ஈஸியா வின் பண்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்றதை அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. ஆனா நீங்க வேற விதமா சொல்றீங்களே.
அரசியல் நோக்கர் எங்கன்னு சொல்றாங்க? தமிழக தமிழகத்தில் இந்தியாவில் இந்தியாவில் தமிழகத்தில்
அங்க இருக்கிற கல அரசியல் நோக்கர் அங்கிருந்தும் அது அவங்க இப்ப அங்க இங்கிருந்தும் ஆய்வு படுத்துறவங்க சொல்றாங்க.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தி கூட்டணி நிறுவப்பட்டது பட்னாவில்.
சொல்லுங்க. எஸ்.
அப்பொழுது இருந்தவர்களுடைய பட்டியலை நான் படிக்கிறேன். மு க ஸ்டாலின், சரத்பவார், நிதிஷ்குமார், லாலு யாதவ், அப்புறமா வந்து உங்களுக்கு மாயாவதி வரல, மாயாவதி வரல,
மாயாவதி, இவங்க மம்தா பானர்ஜி, மம்தா பானர்ஜி, மம்தா பானர்ஜி,
மம்தா பானர்ஜி. இன்று மம்தா பானர்ஜி ராகுல் காந்தியுடன் இருக்கிறாரா? இந்தி கூட்டணியில் இல்லை என்று அறிக்கை விடுகிறாரே. வெளியிலிருந்து சப்போர்ட் செய்யறேன்னு சொல்றாங்க. நிதிஷ்குமார் எங்க இருக்காரு? யாரோட இருக்காரு? இப்ப நரேந்திர மோடியோட தானே இருக்காரு. அதெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தெரியாதா?
அதையும் தவிர காங்கிரஸில் எத்தனை பேர் வெளியேறி போனார்கள் காங்கிரஸை விட்டு?
ம்.
காரணம், காங்கிரஸ் என்பது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கைப்பாவையாகிவிட்டது என்பதைத்தான் காங்கிரஸ்காரர்களே சொல்லுகிறார்கள் ஜெயபிரகாஷ். வட இந்தியாவில் காங்கிரஸ் இருக்கக்கூடிய அவல நிலை என்பது தமிழகத்திற்கு புத்துணர்ச்சி காரணம். காரணம் என்ன என்றால், ஊடகங்களும் சரி, பொது பிரச்சாரங்களும் சரி, காங்கிரசிற்கு ஆதரவாக செய்கிறார்களே தவிர வட இந்தியாவில் ஒரே ஒரு எம்பி சோனியா காந்தி அம்மையார் தான் ராய்பரேலியில் இருந்தார்.
ம். ம்.
தங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன்.
எஸ்.
அந்த ஒரு எம்பி கூட இப்ப டமால் ஆயிடும் போல இருக்குது. ராய்பரேலியில் நிறைய நம்ம ராகுல் காந்தி வெற்றி பெறுவது என்பது சந்தேகமாகத்தானே இருக்கிறது. இன்று வாக்குப்பதிவு நடந்து முடிந்து விட்டது.
ம்.
அங்க இருக்கக்கூடிய எதிர்களம் ஒன்னேன்னு சொல்றேங்க, கேட்கறேங்க, உங்களை கேட்கிறேன்.
ம்.
யோகி ஆதித்யநாத் ஏன் இரண்டாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தார்? ஐந்து முறை எப்படி வட இந்தியாவில், மத்திய பிரதேசத்தில், குஜராத்தில் காங்கிரஸ் அழித்து விட்டு பாஜக வந்தது?
ம்.
நாங்கள் கேள்வி கேட்கலாம். அதற்கேத்தாமே ஹிமாச்சல் பிரதேசத்தில் எப்படி இந்து கூட்டணி வந்தது என்று. அதற்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய உள்கட்சி சண்டை,
ம்.
அதனால்தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது.
அதான் சார், இப்போ அந்த பாஜகவுடைய உள்கட்சி சண்டையில தான் வடநாட்டுல பாஜகவை தாண்டி காங்கிரஸ் வளர போகுது.
கர்நாடகாவில்
உதாரணத்திற்கு ஆஹ் யோகி ஆதித்யநாத்திற்கும் பிரதமர் மோடிக்குமே ஆகல, எங்க இவர் பிரதமர் வேட்பாளரா வந்துட போறாருன்றது ஒரு பிரச்சனை இருக்கு. ஆஹ் இந்த பக்கம் மகாராஷ்டிரால இருக்கிற பாஜக தலைவருக்கும் மோடிக்குமே ஆகல, ஆர் எஸ் எஸ் சொல்லை மோடி அவர்கள் கேட்கறது இல்ல, இன்னும் ஓராண்டுதான் இருக்க போறாரு அப்படின்ற மாதிரியான சில தரவுகள்லாம் வருது.
யார் சொன்னாங்க? புழுகு முட்டை யார் சொன்னது? அத்தை யார் சொல்றாங்க?
அங்க ஒத்துமை இருக்கா சார்? அவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்கா?
அப்போ துரை துரைமுருகனுக்கு மு க ஸ்டாலினுக்கு ஒத்துமை இருக்கா? எடப்பாடி பழனிசாமிக்கும் எடப்பாடி
அது வெளிப்படையா தெரியல சார், வெளிப்படையா தெரியல. இங்க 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 பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஒத்துமை இருக்கா? செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒத்துமை இருக்கா? எங்க பேசுறீங்க ஜெயபிரகாஷ்?
ம்.
என்ன பேசுறீங்க நீங்க?
ம்.
அரசியல் பேசுறீங்களா இல்ல வெறும் நம்ம வம்பு பேசுறோம் பேசுறீங்களா?
நான் வம்பு பேசுன்னு பேசல சார், அங்க நடக்கிற களத்தை தான் சொல்றேன். உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஆர் எஸ் எஸ் காரர்களே பெருவாரியான பிரச்சாரங்களுக்கு ஈடுபடல அப்படின்ற தகவல் வருது.
அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய I T wing T R Raja செய்யக்கூடிய தகவலாக இருக்கலாம். அதை கண்டு ஜெயபிரகாஷ் ஏமாறக்கூடாது. ஒரு ஜெயா எம்பிஆர் டெலிவிஷன் இருக்கக்கூடிய நெறியாளராக இருக்கும் பொழுது நான்கு விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஜெயபிரகாஷ்.
ம்.
ஆர் எஸ் எஸ் இல்லைன்னா பாஜக இல்லை, திக இல்லைன்னா திமுக இருக்குங்களா? வீரமணியே கூட ஓட்டி போறாரு அவரு.
இல்ல, இங்க திக இல்லாம கூட திமுக இருந்திருக்கு சார் பல தேர்தல்கள்ல.
அதே மாதிரி ஆர் எஸ் எஸ் இல்லாம பாஜக இருந்திருக்குதே.
அதுதான் சார் சொல்றேன். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் மீறுகிறாரா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
ஆஹ்
அப்படி சமிகைகள்லாம் வருது வெளியில, ஆஹ் ஒரு ஆண்டுதான் இருப்பாரா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து ஆஹ் யோகி ஆதித்யநாத்தோ இல்ல வேற ஏதும் தலைவர்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றலாம் தகவல் வருது.
பொய் செய்தி, பொய் செய்தி, பொய் செய்தி, பொய் செய்தி, பொய் செய்தி, பொய் செய்தி.
பொய் செய்தி. ம்.
அதெல்லாம் வெறும் கேஸ் பலூன்.
ம்.
அதெல்லாம் நம்ம ஊர் ப சிதம்பரத்துக்கு போய் கேளுங்க, சொல்லுவார் அவர். அவருக்கு நிறைய ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு. அவர் தரப்பி விடக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கும் அது.
இப்ப பாஜக சார்ந்து வர எல்லா செய்தியும் பொய் செய்தியா சார்?
பாஜக விட்டுருங்க தம்பி, பாஜக விட்டுருங்க தம்பி. இந்தி கூட்டணி பேசுங்க. நிதிஷ்குமார் எங்க இருக்காருங்க இப்போ? மம்தா பானர்ஜி எங்க இருக்காங்க?
ம்.
ஓமர் அப்துல்லா எங்க இருக்காரு? அகிலேஷ் யாதவ் இந்தி கூட்டணி இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு? ஆர் எஸ் எஸ் போலன்னு கேட்கறீங்களே.
ம்.
பிடிஏ என்று ஒரு நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. எங்க என்ன நம்ப வேண்டாம், கூகுள் உங்களுடைய மொபைல் போன்ல கூகுள் பண்ணி பாருங்க. பிடிஏ பீச்சிலே தலித் ஆதிவாசியினுடைய ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார் அகிலேஷ் யாதவ்.
ம். ம்.
எங்க மாயாவதி வந்து இந்த பிரச்சாரத்தில் வரவே இல்லை, இந்தி கூட்டணிக்கு சார்பாகவோ எதிராகவோ.
ம். ம்.
அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா?
இல்ல, அந்த அந்த வாக்குகளை தான் காங்கிரஸ் எடுத்துட்டு வருது. தலித்துகள் வாக்குகளும் இஸ்லாமியர் வாக்குகளும் காங்கிரஸ் கொண்டு வருது. ஆஹ் பிற்படுத்தப்பட்ட வாக்குகளை அகிலேஷ் யாதவ் கொண்டு வராரு. இது ஒரு கரெக்டா ஒரு அனலைஸ் ஆகுது, ஒரு அலைன்ஸ் ஆகுது அப்படின்றது அங்க சொல்லப்படுது.
அதனால நரேந்திர அதனால நரேந்திர மோடி தோத்து போயிடுவாரு.
ம்.
அதனால யோகி ஆதித்யநாத் தோத்து போயிடுவாரா? எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சாங்க?
ம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க பிரிஞ்சு தானே சார் இருந்தாங்க, ஒன்னா இல்லையே.
எல்லாமே பிரிஞ்சுதானே இருந்தாங்க. இப்போ இப்போ என்ன ஒன்னா இருக்காங்க?
இப்போ எல்லாம் ஒன்னா தானே சார் இருக்காங்க அந்த இடத்துல.
யார் யார் ஒன்னா இருக்காங்க? யார்
அகிலேஷ் யாதவும் காங்கிரஸ் ஒன்னா இருக்குல்ல, அதுவே போதுமா? அதுல
எத்தனை சீட் கொடுத்திருக்காரு அகிலேஷ் யாதவ்? பதினேழு சீட்டு. எங்க எண்பதுல பதினேழு சீட்டு ஒன்னா இருக்காங்க. ஏன் இத்தனை நாள் போகவே இல்லை ராகுல் காந்தி? இப்பதான் போறாரு. ஏன் ராய்பரேலியில கண்டெஸ்ட் பண்றதுக்கு அப்புறம்? யதார்த்தங்கள் பல, யதார்த்தங்கள் பல.
ம்.
சோ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்தி கூட்டணியை பற்றி மிகைப்படுத்தி பேசாதீர்கள்.
ம்.
இந்தி கூட்டணி என்பது சிதறி உடைந்து.
என்டிஏ கூட்டணி மிகைப்படுத்தி பேசுவது சரியா சார்? நான் கேட்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில என்டிஏ கூட்டணியும் ம்.
நான் ஒண்ணு மிகப்படுத்தி இருக்கக்கூடிய கலை யதார்த்தத்தை தானே சொல்றேன். நான் மம்தா பானர்ஜி எங்க
இல்ல அங்க அங்க வந்து அங்க கிராஸ் பண்ணிடுவாங்க, எல்லா இடத்துலயும் வந்துருவாங்கன்னு சொல்றதும் சரியா?
மம்தா பானர்ஜி யாரோட இருக்காங்க இப்போ?
ஏன்னா
மம்தா பானர்ஜி யாரோட இருக்காங்க?
தனியா தான் சார் இருக்காங்க. ஆனா அவங்க ஒட்டுமொத்தத்துக்கு கூட்டணி வைக்கிற முதல்ல என் ஸ்டேட்டுக்கு நான் தனியா நினைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கல.
சரி, அவன் நாற்பத்தி ரெண்டு உட இடங்களையும் மம்தா பானர்ஜி வெற்றி பெற்று விட்டால் ஆதரவு யாருக்கு தருவாங்க?
ம்.
காங்கிரஸுக்கு எவ்வளவு சீட்டு வரும்?
இந்தியா கூட்டணி கொடுக்க போறாங்க.
காங்கிரஸுக்கு எவ்வளவு சீட்டு வரும்? அதெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டாமா? ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டில் ஜூன் ஐந்தாம் தேதி வெயிட் பண்ணி பாருங்க.
ஓகே. ம்.
இதே வீடியோவை ஜூன் ஐந்தாம் தேதி போட்டு பாருங்கள். நான் சொல்வது தவறா, ஜெயபிரகாஷ் சொல்வது சரியா என்பது நிரூபிக்கப்பட்டு விடும்.
நான் எதுவும் சொல்லல சார், நான் செய்தி தான் கேட்கிறேன்.
சொல்றீங்களே, நீங்க இந்தி கூட்டணி சப்போர்ட் பண்றீங்க, நீங்க இந்தி கூட்டணிக்கு சப்போர்ட் பண்றீங்க.
நான் அனுமானங்கள் எதுவும் சொல்லல. நான் சப்போர்ட் சார், நான் சப்போர்ட்டே பண்ணல.
பின்ன
செய்திகள் இப்படி வருதே, நீங்க களத்துல இருந்து பாக்குறீங்க தான் கேட்கிறேன்.
செய்திகள், தவறான செய்திகள், பொய் செய்திகள், கேஸ் பலூன் செய்திகள்.
ம்.
எங்க முன்னூத்தி மூணு எம்பி வச்சிருக்காங்க.
பார்ப்போம் சார். சொல்லுங்க சார்.
காங்கிரஸுக்கு இருபத்தி நாலு எம்பி முப்பது எம்பி வச்சுட்டு குதிக்கிறாங்க. அவனை போய் நம்புறீங்களே ஜெயபிரகாஷ். தயவு செய்து ஊடகங்களை பாருங்கள், மற்ற ஊடகங்களை பாருங்கள், தமிழ் ஊடகங்களை விட்டு விட்டு கூகுள் செய்து பாருங்கள், ஆங்கில தொலைக்காட்சியை பாருங்கள்.
ம்.
வட இந்தியாவிற்கு வாங்கி என்னுடைய வீட்டில் தங்குங்கள், ஒரு மாதம் தங் அரசியல் புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
அப்ப தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு நெறியாரன்னு பேசுறது தப்பு.
ம்.
அது you must come to Tamil Delhi and visit other states.
இல்ல சார், சவுத் சைடும் அது பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார். சவுத் சைடு டெல்லியில உட்காந்துக்கிட்டு சவுத் சைடு பார்க்கணும்ல சார். இங்கேயும் ஒரு எதிர்ப்பு குரல் இருந்துட்டே தானே சார் இருக்கு. இங்க தமிழ்நாட்டிலயும் எதிர்ப்பு குரல் இருக்கு, கேரளால காங்க பாஜக எதிர்ப்பு குரல் இருக்கு, கர்நாடகால பாஜக எதிர்ப்பு குரல் இருக்கு, தெலுங்கானால எதிர்ப்பு குரல், ஆந்திரால எதிர்ப்பு குரல்.
எதிர்ப்பு குரல் ஒற்றுமையாக இருக்கிறார்களா? ஒற்றுமையாக இருக்கிறார்களா? எதிர்ப்பு குரல் என்று அப்போ திமுக நாற்பது சீட் வச்சு வின் பண்ணிட்டுன்னு வச்சுங்க, யார் பிரைம் மினிஸ்டர் அதை சொல்லுங்களேன்.
ம்.
மு க ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர்
அவங்க ராகுல் காந்தி கை காட்ட போறாங்க.
யாரு? ராகுல் காந்தி அப்படின்னு ஈஸியா ஜெயபிரகாஷ்
அவங்க ராகுல் காந்தி கை கை காட்ட போறாங்க சார். அவங்க ஆல்ரெடி சொன்னது தானே சார், ராகுல் காந்தி தானே தலைமை அப்படின்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணது தானே.
எங்க தப்பு தப்பான சமயத்தெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து. உங்களுக்கு வயது எவ்வளவு ஜெயபிரகாஷ்? வயசு எவ்வளவு உங்களுக்கு?
எனக்கு எனக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு ஆகுது சார்.
நான் நாற்பது வருடம் நாடாளுமன்றத்தை கவர் செய்திருக்கிறேன். என்னுடைய வயது எழுபத்தி மூணு. அரசியலை அறந்து கொடுத்தவன்.
சரிங்க.
தயவு செய்து என்னிடம் ஆர்கியூ பண்ணாதீர்கள். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி நாம் இருவரும் பேசுவோம். அடுத்த கேள்வி கேளுங்க. என்ன நீங்க சும்மா தமிழ் ஊடகங்களை வச்சு பார்த்துட்டு கேள்வி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
Okay sir.
நீங்க தமிழ் ஊடகத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இருட்டடிப்பு செய்யக்கூடிய செய்திகள்.
Okay sir. ம்.
நீங்க கூகுள் பார்த்துட்டு ரெண்டு ஒயர் வேற பேப்பரை பார்த்துட்டு கலை யதார்த்தத்தை தெரியாமல் புரிந்து கொண்டு பேசாமல் நெறியாளராவது தவறு என்று தான் என்னுடைய கருத்து. நான்கு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஜூன் நான்காம் தேதி ஆஹ் நீங்க தேதி வந்து சொல்லிட்டீங்க. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த தே இதை வச்சு பார்ப்போம், இந்த நேரம் போட்டு பாருங்க, யா நான் சொல்றது உண்மையா இல்லை என்று. ஆஹ் நீங்க பார்த்த அனலிட்டிக்கல்ல ஆஹ் பாஜகக்கு என்னவா இருக்கு தற்சமயத்துல? ஐந்து ஃபோர் ஃபோர் ஸ்பேஸ் முடிஞ்சிருச்சு, இன்னையோட பிப்த் ஸ்பேஸும் முடிஞ்சிருச்சு. நீங்க பார்த்த வரைக்கும் எவ்வளவு சீட்டு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
பாஜக ஆட்சி அமைக்கும். எவ்வளவு சீட் என்பதை ஐந்தாம் தேதி ஜூன் மாதம் பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.